12th.
12th முடிச்சதுக்கு பிறகு என்ன போலாம்னு ஆசைப்படுறீங்க?
இன்ஜினியர்.
ஜமீல் படிச்சு முடிச்சதுக்கு பிறகு இன்ஜினியரா போகணும்னு ஆசைப்படுறாரு. ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆள் IAS ஆகணும்னு ஆசைப்பட்டாரு, ஒரு ஆள் மெரைன் இன்ஜினியரா வரணும்னு ஆசைப்படுறாரு, ஒரு ஆள் இன்ஜினியரா வரணும்னு ஆசைப்படுறாரு. மாணவ சகோதரிகள்கிட்ட இருந்து ஒரே ஒரு கொஸ்டின், உங்களுடைய ஒரு 2 பேரை மட்டும் சொல்லுங்க, உங்களுடைய பேரு என்ன வரும்னு ஆசைப்படுறீங்க சொல்லுங்கம்மா.
என்
சும்மா அதாவது நம்ம இங்க வந்திருக்கிறது நம்மளுடைய மனங்களை நம்மளுடைய திறமைகளை வெளியில கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப நம்ம இங்க இருக்கோம். உங்களுடைய எண்ணங்கள், நீங்க என்ன படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, யாராவது ஒரு 2-3 பேர் மாத்திரம் சொல்லுங்கம்மா.
என் பேர் நிஷா. நான் கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் +2 படிக்கிறேன்.
Right, very good.
நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன படிக்கிறீங்க, என்ன பண்ணலாங்கிறீங்க?
டாக்டர்.
டாக்டர் ஆகணும்னு சொல்றாங்க. சந்தோஷம். அவங்க டாக்டர் ஆவதற்கு எல்லாம் இறைவனை துவா செஞ்சுக்கிறோம். அடுத்த ஒரு ஆள் பண்ணு, இன்னும் ஒரே ஒரு ஆள் மட்டும். நீங்க மைக்கை பின்னாடி கொடுத்துட்டு அப்படி கடைசியில போயிடாம பாத்துக்கிறங்க. அடுத்தடுத்த ஆள் அப்படி பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
Khadija Zulfa, studying 12th in Central Matriculation Higher Secondary School.
Khadija சொல்லுங்கம்மா, என்ன? Very good.
I want to become a BARC engineer.
Become a
Engineer, BARC.
engineer, very good. அதாவது
BARC.
இத்தனை பேரு நாங்க பெரும்பாலும் ஒவ்வொரு ஊர்களில் போகும்பொழுது மாணவர்கள்ட்ட கேட்போம். இங்க கேட்கும் போது இதே மாணவர்கள் நாங்க எதிர்பார்த்த பதில்களை தான் சொல்றாங்க. எந்த மாதிரி சொல்றாங்க? ஒரு ஆள் டாக்டரா போகணுன்றாங்க, ஒரு ஆள் IAS ஆகணுங்கிறாங்க, 2-3 பேர் இன்ஜினியர் ஆகணும்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம். டாக்டராகவோ IAS அதிகாரியாகவோ இன்ஜினியர் ஆகினாங்க இந்த காயல்பட்டின மக்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு வேற யாரும் பட மாட்டாங்க. அல்லாஹ் தாலா அதை நிவர்த்தி செய்து வைப்பானாக. ஆனால் நீங்கள் ஒரு IAS அதிகாரியாகவோ டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆவதற்கான தகுதியை நாம் வளர்த்து கொண்டோமா? அதற்கான நிலையிலே நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோமா? ஒரு டாக்டர் ஆகணும்னாக்கா மெரிட்ல வரணும்னாக்கா 1150 மதிப்பெண்களுக்கு மேல போன காலகட்டத்தில் மெரிட்ல டாக்டர் ஆக முடியும். அப்படி இல்லைனாக்கா பல லட்சக்கணக்கான பணம். ஒரு IAS அதிகாரியாக ஆக வேண்டும் என்றால் அந்த IAS அதிகாரிகளுக்கு எப்படி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால், நான் என்னுடைய நண்பர் வீட்டுக்கு ஒரு முறை போயிருந்தேன். என்னுடைய நண்பர் அவருடைய குழந்தைகளை எப்படி அறிமுகப்படுத்தி வைக்கிறாருனாக்கா, முதல்ல படிக்கக்கூடிய மூத்த பையன் 8வது படிக்கிறாரு, ரெண்டாவது பையன் 5வது படிக்கிறாரு. முதல் பையனை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு இவர் பிரபாகரன் IAS. ரெண்டாவது பையனை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு இவர் விக்ரம் IPS.
என்ன சார் நீங்க முதல் பையன் 8வது படிக்கிறான்னு சொன்னீங்க, ரெண்டாவது பையன் 5வது படிக்கிறான்னு சொன்னீங்க, என்ன பேர் என்னன்னு கேட்டாக்க முதல்ல உள்ளவன் ஐஏஎஸ் சொல்றீங்க, ரெண்டாவது உள்ளவன் ஐபிஎஸ் சொல்றாங்க, 7வது படிக்கிறவன் 5வது படிக்கிறவன் எப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆவான் அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, நான் அவன் 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே அவனை ஐஏஎஸ் ஆக்க வேண்டும் என்ற சிந்தனையை அவனுடைய மனதிலே விதைத்திருக்கிறேன். அவனுடைய மனதிலே சிந்தனையை விதைத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த ஐஏஎஸ் பதவியை அடைவதற்கு எது மாதிரியான ஆக்கப்பணிகள் இருக்கிறதோ, எது மாதிரி செயல்பாடுகள் இருக்கிறதோ, எதுகளையெல்லாம் படிக்க வேண்டுமோ, எதுகளையெல்லாம் தெரிய வேண்டும், எப்படியெல்லாம் அந்த மாதிரியான தயார் நிலையிலே அவன் படிக்கக்கூடிய காலகட்டங்களிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம் அந்த ஐஏஎஸ்க்கான முயற்சியையும் நான் அவனுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆகையினால அவன் ஐஏஎஸ் தான், அவன் ஐஏஎஸ் ஆகத்தான் வருவான் அப்படின்னு 7வது நிலையிலேயே ஒரு மாணவனை அவனுடைய பெற்றோர்கள் ஐஏஎஸ்ஐ நோக்கி அவனை இழுத்துச் செல்கிறார்கள், அழைத்து செல்கிறார்கள். ஆக நம்ம பெரும்பாலும், நான் இங்க கேட்டவங்களன்னு சொல்லல, பெரும்பாலான எல்லா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிகழ்வுகளும் அதுதான். நான் ஐஏஎஸ் படிக்கிறேன்னாக்கா அல்லது இன்ஜினியர் ஆக போறேன், டாக்டர் ஆக போறேன், ஒரு பைலட் ஆக போறேன், அந்த மாதிரி நினைச்சேன்னாக்கா, ஒரு இன்ஜினியர் ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னாக்கா டிகிரி முடிச்சா போதும், ஏதாவது ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் டிகிரி இருந்தால் போதும். அது முடிச்சதுக்கு பிறகுதான் நான் ஐஏஎஸ் போகணும், அந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரியான எண்ணங்கள்ல இல்லாமல் கீழ்மட்டத்தில் இருந்து ஒரு 10 வருடம் 5 வருடத்திற்கு முன்னமையில் இருந்து அதற்கான தயார் நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும், மனநிலையை உண்டாக்கி கொள்ள வேண்டும், நம்முடைய மனதை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், நம் சூழல்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மாதிரியான சூழல்களை யார் தயார்படுத்திக் கொண்டார்களோ அவர்கள் ஐஏஎஸ் நோக்கி போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவர்களை நோக்கி வரும். அவர்களை நோக்கி கண்டிப்பாக வர வேண்டும் என்றால் முதலிலே நீங்கள் ஐஏஎஸ் தாக்கத்தை, நோக்கத்தை, உணர்வுகளை உங்களுடைய மனதைகளை வைத்துக் கொள்ள ஆரம்பித்து இருந்தாலும் சரி, ஐபிஎஸ் இருந்தாலும் சரி, இந்த நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் பதவியோ எந்த மந்திரி பதவியாக இருந்தாலும் கூட இலக்கை நோக்கி நீங்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தே பயணப்பட்டால் கண்டிப்பாக அதை வெல்ல முடியும், ஜெயிக்க முடியும். ஆக மாணவர்கள் முதலில் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு வேலை இல்லை, நான் இவ்வளவு படிச்சுட்டேன், டிகிரி படிச்சுட்டேன், அந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் தூக்கி போட்டு முதல்ல படிக்கிறதுக்கு முன்னாடி எதையோ படித்து விட்டு எதிர்காலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை காட்டிலும் சிந்தித்து விட்டு எதிர்காலம் உள்ள படிப்பை படிக்க முன்வாருங்கள். படிக்கிறதுக்கு முன்னாடி எதையோ படித்து விட்டு எதிர்காலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை காட்டிலும் சிந்தித்து விட்டு எதிர்காலம் உள்ள படிப்பை படிக்க முன்வாருங்கள். படிக்கணும் அப்படின்னாக்கா முதல்ல சிந்திச்சுக்க, முதல்ல உன்னையே புரிஞ்சுக்க, நீ யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்க, உன்னோட பேச ஆரம்பி. நீ உங்களோட பேசிருக்கியா தம்பி? உன்னோட பேசியிருக்கியா?
இல்ல.
உன்னோட பேசுனது இல்ல. தம்பி உங்க பேரு? ரஹீம் அகமது. இதுவரை அவரோட பேசுனதே கிடையாதாங்க. உங்க பேர் என்ன தம்பி? அம்ஜத். அம்ஜத் உங்களோட பேசியிருக்கீங்களா?
இல்ல.
அம்ஜத்தும் பேசலையாமே.
சாம்ரியா. சாம்ரியாஸ், நீ உன்னோட பேசிருக்கியாப்பா?
பேசல.
பேசல. பாத்தீங்களா, யாருமே அவங்களோட பேசல. மாணவர்களே, உங்களுடைய இலக்கு எளிதாக ஆக வேண்டும் என்றால் முதலில் நீங்க பேச வேண்டிய ஆள் உங்களோட. நீ முதல்ல உன்னோட பேசு. ஒவ்வொரு நாளும்.